இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருக வழிபாடு எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். மேஷ ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படவும். அரசு சார்ந்த காரியத்தில் சிந்தித்துச் செயல்படவும். ரிஷப ராசி நேயர்களே, தடைப்பட்டிருந்த புதிய படைப்புகள் வெளிப்படும். சுப காரிய விஷயங்களில் பொறுமை வேண்டும். வேலையாட்களால் அனுகூலமான சூழல் அமையும். வெளிவட்டத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, தகவல் தொடர்பு துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும். பயணம் மூலம் ஆதாயம் உண்டாகும். நெருக்கமானவர்கள் மூலம் புரிதல் உண்டாகும். கடகராசி நேயர்களே, இணைய வர்த்தகங்களில் நிதானத்தோடு செயல்படவும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் பிறக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சிம்ம ராசி நேயர்களே, விலகியிருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக பிரச்சினைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கன்னி ராசி நேயர்களே, திடீர் வேலைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து முடிவெடுக்கவும். தம்பதிகளுக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். துலா ராசி நேயர்களே, புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆவணத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வழக்குகளில் சாதகமான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, குழந்தைகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வசதிகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சமூகப் பணிகளில் ஆதரவுகள் மேம்படும். மகர ராசி நேயர்களே, குழந்தைகள் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூர்வீக சொத்துக்களால் விரயங்கள் ஏற்படும். வித்தியாசமான கற்பனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் விலகும். மறைமுகப் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.